இந்த ஏவுக்கு பதிலாக ஏ மேலே ரெண்டு புள்ளி வச்சுருக்கேன், ஓவுக்கு பக்கத்தில் ஓ மேலே ரெண்டு புள்ளி வச்சுருக்கேன். இதுதான் நெடில். ஏ என்பது குறில், ஏ மேலே ரெண்டு புள்ளி வச்சா நெடில். ஓ என்பது குறில், ஓ மேலே ரெண்டு புள்ளி வச்சோம்னா நெடில். ஓ, இது ஏ, இது ஓ. இப்படி இருந்த தமிழ் எழுத்தை கீழே வந்து ஏற்கலப்பை போல் இழுத்து விட்டும், ஓ வந்து சுழிச்சு விட்டும், ஓ என்று மாற்றியும் ஏ என்று மாற்றியதும் யாருன்னா வீரமாமுனிவர் தான். வீரமா முனிவர் வீரமாமுனிவர் இத்தாலி நாட்டிலேருந்து வந்தவர், உங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒத்த கொம்பு அப்படி போட்டோம்னா அது குறில் என்றும், ரெட்டை கொம்பு போட்டோம்னா அது நெடில் என்றும் கொண்டு வந்தது அவர் தான். எடுத்து சீர்திருத்த கொண்டு வந்தார். ஏன்னா அவர் இங்கே வருகிற போது சமயம் பரப்பதற்காக வந்தார். அப்போ உள்ள மக்கள் வந்து கோழி குஞ்சுன்னு சொல்லாமல் கோழி குட்டி என்று பேசுவதை பார்த்து அதற்கு பிறகு தான் அவர் தமிழ் படித்து பெரு புலவராக மாறி தேம்பாவணிங்கிற மிகப்பெரிய ஒரு இலக்கியத்தை அவர் படைத்தார். அது மட்டும் இல்லாமல் வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம், பேதகம் மறுத்தல் போன்ற நூலெலாம் எழுதியிருக்கிறார். இவர் இந்த பரமார்த்த குறுகதைங்கிற நகைச்சுவை நூல் வந்து மிக அற்புதமானது. அது மட்டும் இல்லை, தமிழ் சிறுகதையினுடைய முன்னோடியும் இவர் தான். எள்ளல் இலக்கியம்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது நகைச்சுவை மிகுந்த எள்ளல், அதாவது பரிகாசம் பண்ணுற அந்த இலக்கியத்தினுடைய முதல்வரே இவர் தான் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு பேர் வாங்கினவர் தான் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி என்று சொல்லக்கூடிய வீரமாமுனிவர். அவருடைய தமிழ் பணியானது மேலநாட்டிலிருந்து அயல்நாட்டிலிருந்து கிறிஸ்தவர்கள் தமிழ்நாட்டுக்கு செய்த அற்புதமான ஒரு பணி என்பதை நாம் மறக்க முடியாது. நன்றி, வணக்கம்.